Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி இட்லி தோசையை விட டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தாங்க. 10 நிமிஷத்தில் கோதுமை மாவையும் ரவையும் வச்சு தோசை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு கப் அளவுக்கு ரவை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க, ஒரு பெரிய சைஸ் தக்காளி, 2 பச்சை மிளகாய், 5 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் வெங்காயம் சேர்த்துக்கலாம், 2 பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம், பூண்டு சேர்த்துக்கோங்க, இஞ்சி சேர்த்துக்கோங்க. அது கூட சீரகம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் இன்னொரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் ரவை, அரை கப் கோதுமை மாவு சேர்த்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடாவை சேர்த்து அதில் தண்ணி சேர்த்து கரைச்சி சேர்த்துக்கலாம். அது கூட கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி தவா வச்சுக்கலாம். தவா நல்லா சூடானதுமே 2 குழி கரண்டி அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்ச பேட்டரை சேர்த்துக்கலாம். சேர்த்து தோசை ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவுக்கும் நம்ம தோசை ஊற்றிக்கலாம். 2 குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்து தோசை ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆனதுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, 10 நிமிஷத்தில் ரவை கோதுமை மாவு வச்சு அட்டகாசமான ஒரு டிஃபன் ரெசிபியை பார்த்தாச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.